تطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خيرا.
குடியரசு என்று சொன்னால் மக்களால் மக்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அரசு என்ற விளக்கத்தை தலைவர்கள் சொன்னார்கள். உலகத்திலே பல்வேறு நாடுகள் இருக்கிறது, குடியரசு நாடுகள் இருக்கிறது. எல்லா நாடுகளும் வல்லரசாக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் யாரும் நல்லரசாக ஆவதற்கு முயற்சி செய்யல. உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் பொருளாதார பலத்தால், இராணுவ பலத்தால், கல்வியால் மிகப்பெரிய வல்லரசு நாடாக உருவாக வேண்டும் நினைக்கிறான். ஆனால் யாரும் நல்லரசாக உருவாகவில்லை. நல்லரசாக உருவாவதற்கு எந்த ஆட்சியாளரும் நினைப்பதில்லை. குடியரசுடைய தத்துவம் என்னவென்று சொன்னால் மக்களுக்கு சேவை செய்வது. குறைந்தபட்சம் ஒரு 5 விஷயங்கள்ல ஆட்சியாளர்கள் கவனம் செலுத்த வேண்டும். என்ன 5 விஷயங்கள்? இந்த மக்களுடைய கல்வி, பொருளாதாரம், மக்களுடைய இருப்பிடம், உணவு. மக்களுடைய உணவு, இருப்பிடம், உடை, கல்வி, பொருளாதாரம், மருத்துவம், இந்த 5 விஷயங்களுக்கு ஒவ்வொரு அரசும் தனி கவனம் செலுத்த வேண்டும். அதான் அரசுடைய பொறுப்பு. ஈட்டலும் காத்தலும் வகுத்தலும் வல்லரசு என்று வள்ளுவர் சொல்லுவார். நாட்டு மக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி எப்படியெல்லாம் நாட்டு மக்களுடைய பொருளாதாரத்தை கூட்டலாம், அதை எப்படி பாதுகாக்கலாம், அதை எந்த நல்ல வழியிலே செலவு செய்யலாம் என்றெல்லாம் ஒரு அரசு திட்டமிட்டு செயல்பட வேண்டும். அதுதான் நல்ல அரசு என்று சொல்லும். சுருக்கமாக மக்கள் நலனில் அக்கறை உள்ள அரசுதான் நல்ல அரசு. மனிதர்கள் சிறந்தவர் யார் அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டா, நம்மள்ட்ட கேட்டா என்ன சொல்லுவோம்? நல்லா படித்தவர்கள், உயர்ந்த அந்தஸ்துடையவர்கள், நிறைய மான மாளிகைகளை வைத்திருப்பவர்கள், நிறைய காசு பணம் வைத்திருப்பவர்கள் நாம் சொல்கிறோம். நபிகள் பெருமான் சொல்கிறார்கள், சிறந்த மனிதன் யார் என்று சொன்னால் அன்பவும் லின்னாஸ், யார் மக்களுக்கு பயன் தர்றானோ அவன் தான் சிறந்த மனிதன்கிறான். நிறைய தொழுகிறவன் அல்ல, நிறைய நோன்பு வைப்பவன் அல்ல, நிறைய ஜக்காத் கொடுப்பவன் அல்ல, மக்களுக்கு பயன் தருகிறவன். யார் மக்களுக்கு ரொம்ப பயன் தருகிறாரோ அவரெல்லாம் மனிதர்கள் எல்லாம் சிறந்தவர்கள். முஸ்லிம்கள் அல்ல, லின்னாஸ்ங்கிறாங்க. மனிதர்கள் எல்லாவற்றிலும் சிறந்தவர்கள் யார்? மனிதர்களுக்கு பயன் தருபவர்கள். எனவே இந்த குடியரசு நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, ஒவ்வொரு மனிதரும் இன்னொருவருக்கு பயன் தரக்கூடியவராக இருக்கணும். இந்த வார்த்தை இந்த மஹல்லாவுக்கு பொருந்துகிறது, இந்த வெண்டிவாளையம் ஏரியாவுக்கு இது பொருந்துகிறது. இங்கே முன்னால் பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள், கவுன்சிலர் சொன்னார், முத்தவல்லி சொன்னார், இங்க எல்லாம் நாங்க எல்லாம் இமாம் சொன்னார், இங்க எல்லாம் நாங்க எல்லாம் ஒன்னா இருக்கிறோம், இங்க வேறுபாடே இல்லை. எல்லா குல்லுக்கும் என்ன ஆதம், எல்லாமே ஆதம் என்கிற ஒரே மனிதனிலிருந்து வந்தவர்கள் தான். ஆதம் மின் துராப், ஆதம் இங்கே மண்ணிலிருந்து படைக்கப்பட்டவர் தான். இதுல எந்த வகையான ஏற்றத்தாழ்வுகளும் இல்லைங்கிறான். இஸ்லாத்துடைய அடிநாதம் இது. எல்லாரும் ஒரே மனிதனிலிருந்து வந்தவர்கள் தான், அவர் யாராக இருந்தாலும் சரி, ஏற்றத்தாழ்வு என்பது இல்லை. இனத்தால், நிறத்தால், மொழியால், பொருளாதாரத்தால் யாருக்கும் எந்த விதமான உயர்வு தாழ்வு இல்லை. ஒருவர் மக்காவிலே பிறந்திருக்கிறார் என்பதற்காக உயர்ந்தவர் என்று சொல்ல முடியாது. ஒரு மதீனாவிலே பிறந்திருக்கிறார், பிறப்பால் அவர் உயர்வானவர் ஆக முடியுமானா முடியாது. ஒரு வெள்ளையாக இருக்கிறார், அவர் உயர்ந்தவர், கருப்பர் தாழ்ந்தவர் சொல்ல முடியாது. உயர்ந்தவர் யார்? யார் அல்லாஹ்வை பயந்து நடக்கிறார்கள் அவர்கள் தான் உயர்ந்தவர். அல்லாஹ்வை பயந்து நடப்பவர் மக்களுக்கும் என்ன பயனுள்ளவராக இருப்பார். எனவே குடியரசு சொல்லக்கூடிய செய்தி, ஒவ்வொருவரும் பிறருக்கு பயனுள்ளவராக இருக்கணும் என்பதுதான் அந்த செய்தி. அதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை பற்றி சொல்லி நான் நிறைவு செய்ய வேண்டும். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி, அதுதான் குடியரசு என்று சொன்னால், நல்ல குடியரசு என்று சொன்னால், நல்ல வல்லரசு என்று சொன்னால் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி தான். ஒரு தடவை அவர்கள் மக்கள் எப்படி இருக்கிறார் என்பதை பார்ப்பதற்காக வேண்டி அவர்கள் பாதையில வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மூதாட்டி ஒருவர், வயது முதிர்ந்த ஒரு பெண்மணி ஒருவர் போயிட்டு இருக்கிறார். அவங்கள்ட்ட பேச்சு கொடுக்குறாங்க. பேச்சு கொடுக்கும்போது அவங்க அந்த வயதான அந்த முதிய கிழவி அவங்க கேட்கிறாங்க, உமர் எப்படி இருக்கிறார்? வந்த இவர் தான் உமர்னு தெரியாது. உமர் நல்லா இருக்கிறார். அந்த பெண்மணி சொல்றார்கள், உமர் ஆட்சி பொறுப்பேற்று பல நாட்கள் ஆகிறது, இன்னும் எனக்கு அவருடைய பங்களிப்பு எதுவும் வந்து சேரவில்லை, ஒரு பைசா கூட எனக்கு வந்து சேரல, அவருடைய உதவிகள் எதுவும் வந்து சேரலன்னா. உமர் ரலியல்லாஹு அவர்கள் அப்படி துடித்து போயிட்டார். உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், நீங்க கஷ்டப்படுறது உமருக்கு எப்படி தெரியும்னா. அப்ப அந்த பெண்மணி சொல்றாங்க, ஒரு ஆட்சி பொறுப்பேற்றக்கூடிய தலைவர் அவர் கிழக்கிலும் மேற்கிலும் தன்னுடைய ஆட்சிக்குட்பட்ட பகுதியில் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டாமா? நான் கஷ்டப்படுகிறேன் என்பதை அவர் தெரிந்து கொள்ள வேண்டாமா? எனக்கு உதவி செய்திருக்க வேண்டாமா என்று அந்த தொழில அந்த கிழவி சொல்லுகிறார். முறை அழுதுட்டாங்க. உடனே என்ன செய்யறாங்க, 25 தீனார் பணத்தை எடுத்து கொடுத்து அவருக்கு உதவி செய்கிறாங்க. இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கும் போதே அவர் சகாபாக்கள் வந்துட்டாங்க. வந்து அமீரல் முஃமினீன்றாங்க.
ஜனாதிபதியே நான் அந்த அம்மா தூக்கி வாரி போட்டது. நம்ம இவ்வளவு நேரம் ஜனாதிபதியை தான் பேசிட்டு இருந்தோமா, என்ன நடக்கும் தெரியல. கவலைப்படாதீங்க, நீங்கள் சொன்னது சரிதான். ஒரு ஜனாதிபதியாக இருப்பவர், ஒரு ஆட்சியாளராக இருப்பவர் தன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய எல்லாருடைய கணக்கும் இருக்கணும். நாம் எல்லோருடைய சூழ்நிலையை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அவருக்கு தேவையான உதவிகளை செய்யணும்னு சொன்னான். அதற்கு பிறகு அவருடைய ஆட்சி எப்படி மாறி போனது என்று சொன்னால், ஒரே தெருவுல ஓநாயும் ஆடும் நண்பர்களாக சுற்றிட்டு
மாப்பிள ஆட்டோல கொடுங்க.
எவ்வளவு சிறப்பான ஆட்சியை தந்தார்கள். ஒரே ஏரியாவில ஓநாயும் ஆடும் ஒன்றா சுத்திட்டு இருந்தது. மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அவர் பகுதியில வாழக்கூடிய உயிரினங்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்தார். அதையும் பார்த்துக் கொண்டார்கள். அவருடைய ஆட்சிக்குட்பட்ட பகுதியிலே ஒரு மிருகம், ஒரு வாயில்லா ஜீவன், அது கஷ்டப்படுமே ஆனால் அதற்கும் நான் என்னுடைய இறைவனத்தில் நான் சென்று பதில் சொல்ல வேண்டும் என்று பயந்தார்கள். அப்ப எல்லோருக்கும் பயனுள்ள ஒரு நல்ல ஒரு ஆட்சியை உமர் ரலியல்லாஹு வழங்கினார்கள். இன்று வரை காந்தி உட்பட, தேசத்துடைய தந்தை காந்தி உட்பட பல்வேறு நபர்கள் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி இங்கே நடக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று சொன்னால் அவ்வளவு நீளமான சிறப்பான மக்களுக்கு பயன் தரக்கூடிய நல்ல ஆட்சி என்ன செய்தார்கள், அவர்கள் நடத்தி காட்டினார்கள். அது போன்ற நல்ல ஆட்சிகளை, நல்ல ஆட்சியாளர்களை உருவாக்க வேண்டிய பொறுப்பும் கடமை நமக்கு இருக்கிறது. நாம் நல்லவர்களாக ஆனால் நம்முடைய ஆட்சியாளர் நல்லவர்களாக ஆகிவிடுவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது, நபிகளாருடைய வாக்கும் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே நாம் இந்த குடியரசு தினத்திலே நாம் உறுதிமொழி ஏற்போம். நாம் ஒவ்வொருவரும் நாம் அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடியவர்களாக, மக்களுக்கு பயன் தரக்கூடியவர்களாக, சமூக சேவையை நம்மை இணைத்துக் கொண்டவர்களாக மாறி இந்த நாம் ஒவ்வொருடைய வீட்டையும் நம்முடைய ஏரியா மஹல்லாவையும் நம்முடைய நாட்டையும் முன்னேற்றுவதற்கு நாம் உறுதிமொழி எடுக்க வேண்டும். 76வது குடியரசை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்திய தேசம் மிகச்சிறந்த குடியரசாக, நல்லரசாக, வல்லரசாக வளம் பெற இந்த நன்னாளிலே பிரார்த்தனை செய்து துஆ செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறோம். இந்த விழா மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்கு எல்லா வகையான ஏற்பாடு மிகச் சிறப்பாக செய்த மஸ்ஜிதுடைய இமாம் மௌலானா நூர் முகமது தாவூத் அவர்களுக்கும் குறிப்பாக அற்புதமான நான் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். அதே போன்று புதிதாக முத்தவல்லியா பொறுப்பேற்று மிகச் சிறப்பாக களப்பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் அப்துல்லா சாஹிப் அவர்கள் முத்தவல்லியா பொறுப்பேற்றதோடு இவர் முழுக்க உள்ள எல்லா மக்களுக்கும் நல்ல செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சமீபத்தில் வருகின்றிருந்த தமிழகத்துடைய முதல்வர் அவர்களை எல்லாம் சந்தித்து கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இன்னும் பல்வேறு பணிகளை அவர்கள் முன்னிட்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நான் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதியுடைய முன்னாள் இந்நாள் கவுன்சிலர்கள் எல்லாம் மிகச் சிறப்பாக ஒற்றுமையாக இருந்து நீங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலேயே இந்தியாவுடைய ஒட்டுமொத்த இந்திய தேசத்திற்கும் ஒரு முன்மாதிரியான ஏரியாவாக வெண்டிபாளையம் பகுதி இருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் முன்னாளிலே ஜமாஅத்துல் உலமா சபை சார்பாக வாழ்த்துக்கள் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.